ஒரு நடனத்தோடு ஆரம்பிக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். நடனம்னா என்ன நடனம்? ஏற்கனவே stalin நடனம் நீங்கள் எல்லாம் பார்த்தீங்க. நம்ம எடுபுடி சேகர் பாபு stalin ஐஸ் வைக்கிறதுக்காக பெண்களை வச்சு ஒரு நடனம், அவர் தொகுதி குளத்தூரில் ஒரு டான்ஸ் நடனம் வச்சார். stalin உக்கு ஒரே குஷி. வண்டியை விட்டு கீழே இறங்கிட்டார். இறங்கி அவரும் சேர்ந்து கைதட்டினார், சேகர் பாபுவும் கைதட்டுறார். ரெண்டு பேரும் சேர்ந்த பெண்களின் நடனத்தை கொளத்தூர், தனது சொந்த தொகுதியான கொளத்தூர் தொகுதியில் stalin ரசித்தார். உடனே stalin ரொம்ப குஷியாயிட்டு வீட்டுக்கு போனார். வீட்டுக்கு போனால் இந்த நடனத்தை வந்து இவர் பார்த்துருக்கார், உதயநிதி. எதுவும் சொல்லலை. ஆனால் உதயநிதி கொஞ்ச நாளாக ப வைரல் ஃபீவர் அப்படின்ட்டு கோவிச்சுக்கிட்டு இருந்தார்ல, அதனால் இவங்க துர்கா stalin எடுபடி சேகர் பாபுவை கூப்பிட்டு, ஏப்பா தம்பிக்கும் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் குஷிப்படுத்தினா நல்லாயிருக்கும், ஐயாவை குஷிப்படுத்திட்ட தம்பிக்கும் ஒரு குஷிப்படுத்துப்பா, என்னம்மா சொல்கிறீங்கன்னு. அந்த நடனம் ஆடினீங்க, அது மாதிரி தம்பிக்கு ஒன்று அரேஞ்ச் பண்ணால் நல்லா இருக்குமே, தம்பி கொஞ்சம் கோவிச்சுக்கிட்டு இருக்குது, கொஞ்சம் குஷியாயிரும், அப்போ பண்ணிடலாமான்ட்டு. ஆனால் கொஞ்சம் ஐயாவுக்கு பெண்கள் நடனம் வச்ச அது இந்த பத்திரிக்கைக்காரன் டிவிக்காரன்லாம் கிண்டல் அடித்து ரொம்ப அசிங்கப்படுத்திட்டான், அதனால் இவனுக்கு பெண்கள் வேணாம், கொஞ்சம் ஆண்களை வச்சு ஒரு நடனம் பண்ண அப்படின்னு இருக்கேன். உடனே பண்ணிடலாமான்ட்டு உடனே நடனம் ஏற்பாடு. உதயநிதிக்கு ஒன்றும் சொல்லவே இல்லை. உதயநிதி அங்கே ஒரு விஷயமா அப்படியே வண்டியில் போகிறார். போனால் நடனம்ட்டான். ஒரு மிகவும் ஆவலாக எதிர்பார்த்தார். எடுபடி சேகர்பாபு பக்கத்தில் போய், அப்பா மாதிரி உங்களுக்கு ஒரு நடனம் வச்சுருக்கேன் அப்படின்னு ஒன்று ரொம்ப குஷியாயிட்டார். அவருக்கு நடனம்னா ரொம்ப பிடிக்கும். அவர் நிறைய நடனங்கள்லாம் ரசிப்பார், உங்களுக்கு தெரியாது, நடனங்கள்லாம் ரசிப்பார் அது சினிமா துறையில். அதனால் ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்தா வெறும் ஆண்களாக வரிசையில் வந்து நின்று ஆட ஆரம்பித்தான். முதல்ல இந்த நடனத்தை பாருங்கள், ஆண்களின் அழகான நடனம் உதயநிதிக்காக நடனத்தை பாருங்கள்.
ஸோ நடனத்தை பார்த்துட்டிங்களா? ஆனால் உதயநிதி குஷியாகலை. ஏன்னா காரை விட்டு கீழே இறங்கி வரல. அப்பா காரு பெண்கள் நடனத்தை பார்த்தோன்னா காரை விட்டு கீழே வந்து கை தட்டினார். இவர் ஆம்பளைங்களை விட்டு நடனம் பண்ணால் எப்படி ரசிப்பார்? அப்படியே முறைச்சிக்கிட்டே உள்ளேயே உட்காந்து நடனத்தை கார் உள்ளே உட்காந்தே பார்க்குறாரு. அப்புறம் எல்லாம் முடிஞ்ச உடனே உதயநிதி பக்கத்தில் வந்து குஷியாக இருப்பார்னு பார்த்தா உதயநிதியை முறைச்சிருக்கார். முறைச்சிட்டு, என்ன சார் நடனம் நல்லா இருந்ததா? நல்லா இருந்தது, அப்பாவுக்கு மட்டும் பெண்கள் நடனம், எனக்கு மட்டும் ஆம்பளைங்க நடனமானு கேட்டிருக்காங்க கோபத்துடன். இல்லை, அம்மா தான் சொன்னாங்க. அம்மா சொன்னால் நீ வச்சிடுறதா அப்படின்ட்டு கோபத்துடன் முறைச்சிட்டு போயிருக்கார். போனவர் சும்மா இல்லை. அங்கே போயிட்டு என்ன சொல்லிட்டாரு, அடுத்த தடவை சேகர் பாபு நிற்கிற தொகுதியில் தான் நான் நிற்க போகிறேன்ட்டு. Sekar Babu M L A seat out. M L A seat அவுட்டுன்னா மந்திரி சீட்டும் அவுட்டு. ஆம்பளை வச்சா டான்ஸ் ஆடினேன், உன் எம்எல்ஏ மந்திரியை கை வைக்கிறான் பாருன்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, அதாவது அடுத்த வருஷம் சேகர்பாபு தொகுதியில் தான் நிற்பதாக அறிவித்து விட்டார் உதயநிதி. சேகர்பாபு தொகுதியில் இருக்கார், வேறு எந்த தொகுதியில் இருந்தாலும் தோற்று போயிடுவார். அதனால் வருத்தத்துடன் இல்லதும் போச்சுன்ட்டு வருத்தத்துடன் இருக்கிறாராம் இவர் உதயநிதி, இவர் சேகர்பாபு. உதயநிதிக்கு என்ன பிரச்சனைனா, அவர் சேப்பாக்கில் தான் நின்னார் போன தடவை, ஜெயிச்சார். போன தடவை பெரிய சதித்திட்டம் போட்டாங்க. அதிமுகவோட பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி வச்சது. இவர் உதயநிதி ஆள் வச்சு பேசி டாக்டர் ராமதாஸ்கிட்ட, நீங்கள் வந்து என் தொகுதியை கேட்டு வாங்குங்க ஏடிஎம்கேல, ஏற்கனவே நீங்கள் வந்து இவருக்கு வந்து தயாநிதி மாறன் மத்திய சென்னையில் நிற்கும்போது நீங்கள் அந்த தொகுதியை கேட்டு வாங்கி ஒரு பெரிய அமௌண்ட்டை வாங்கி உங்கள் ஆளை நிற்க வச்சு தோக்கடிச்சா தயாநிதி மாறனை எம்பி ஆக்கினாங்க இல்லை, அதே மாதிரி இந்த தடவை என்னை சேப்பாக்கில் உங்கள் கட்சிக்கு கேட்டுக்கு வாங்கி என்னை வந்து ஜெயிக்க வைங்க, உங்கள் ஆளை தோக்க வைங்கன்னு அதுக்கு ஒரு பெரிய அமௌண்ட்டு பேரம் பேசப்பட்டது. அதனால் போன தடவை சேப்பாக்கில் பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுகவில் இருந்து அந்த சீட்டை வாங்கி தோக்கடித்து உதயநிதியை எம்எல்ஏ ஆக்கினாங்க. ஆனால் இந்த தடவை பாட்டாளி மக்கள் கட்சியை உடஞ்சி போச்சு. அதனால் இவர் என்ன பண்ணுறாரு உதயநிதி, ஆஹா இந்த தடவை சேப்பாக்கில் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியை நிற்க வைக்க முடியாது, நம்ம ஜெயிக்கிறது டவுட்டு, எந்த தொகுதி மாறலாம் அப்படின்னு ஒரு இதில் இருந்தார் யோசனையில். எடுபடி சேகர் பாபு ஆம்பளை டான்ஸ் வச்ச உடனே அவர் மேலே உள்ள கோபத்தில் அவர் தொகுதி, அதாவது ஹார்பர் தொகுதி, துறைமுகம் தொகுதியில் நிற்கிறதுன்னு முடிவு பண்ணிவிட்டார் உதயநிதி. டான்ஸால் வந்தவனை. ஆக எடுபடி சேகர் பாபு ஏன்டா இந்த நடனத்தை வச்சோம், கொஞ்சம் பெண்கள் நடனத்தை வச்சுருக்கலாமே, கொஞ்சம் சினிமா துறையிலேருந்து கொஞ்சம் ஹீரோயின்கள்லாம் கூட்டிகிட்டு வந்து வந்திருந்தா ரொம்ப குஷியாக இருப்பார், நம்ம எம்எல்ஏ போஸ்ட்டும் பா பாதுகாக்கப்பட்டிருக்குமே அப்படிங்கிற கவலையோடு இருக்கிறார்.